Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எவ்வளோ நேரம் இருந்தாலுமே பத்தாதுங்க. அதனால நம்ம ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரமாவது நம்ம செய்கிற வேலைக்காக டைம் ஒதுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் அந்த டைமுக்குள்ளார நம்ம ஒரு முந்நூறுரூபாலேருந்து ஐநூறுரூபா வரையும் சம்பாதிக்க முடியும். வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து இதை பண்ணலாம். இந்த தொழிலில் மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் நமக்கு வந்து பண்ண முடியும். மற்ற தொழிலெல்லாம் கம்பேர் பண்ணணும்னா டைலரிங் எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்னு தான் வந்து உங்களுக்கு தோணும். எல்லா தொழில்லையுமே வந்து கஷ்ட நஷ்டம் இருக்க தான் செய்யும். நிறையா இது ரிஸ்க் எல்லாமே இருக்க தான் செய்யும். அவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் வந்து கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே பிக்கப் பண்ணி கொண்டு வந்தாலும் கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அதை அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணணும். இது எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம்தான். அதை எல்லாமே கரெக்ட் பண்ணி கொண்டு போகணும். இருந்தாலும் நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா அதில் எதுவுமே நமக்கு ஒரு பெரிய விஷயமா வந்து தெரியாது. அதிகமாக எனக்கு கஸ்டமர்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது கூட எனக்கு ஆசை இல்லை. எனக்குன்னு ஓரளவுக்கு கஸ்டமர்ஸ் இருந்தாலே வந்து போதும். இன்கமும் பார்த்தீங்க அப்படின்னா மாதங்கண்டா எனக்கு அவ்வளோ வரணும் இவ்வளோ வரணும் அப்படிங்கிறது இல்லை. ஓரளவுக்கு என எனக்கான செலவுகள், அப்புறம் என்னால் என்னோடய ஃபேமிலிக்கு எவ்வளோ செலவுகள் வந்து செ பண்ண முடியுமோ அது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பி. நம்மளால் முடிஞ்சு ஒரு பத்து ரூபாய் செலவு பண்ணால் கூட அது ஒரு பெரிய விஷயந்தான். அதுவும் நமக்கான ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதை கட் பண்ணுறப்பவே வந்து ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்து கட் பண்ணினேன். கட் இது மூணு மூணு ப்ளவுஸ் இருக்குது இதில். இந்த மூணு சாதா ப்ளவுஸுமே வந்து ஒரே ஆளுது தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒட்டுக்கா கட்டிங் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமே நான் வந்து இப்போ தான் வந்து ஒன் பை ஒன்னாக அப்படியே கட் பண்ணிக்கிறேன். மூணு கிளாத்துக்கு மேலே போட்டாலும் வந்து என்னால் கட் பண்ணவும் முடியாது. கத்திரிக்கோல் வந்து கொஞ்சம் ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்குது. வெளியில் போகிறப்ப எடுத்துகிட்டு போய் பிடிச்சிட்டு வரணும், சாணம் பிடிச்சிட்டு வரணும்னு நினைக்கிறது ஆனால் மறந்தது. கம் நம்ம வந்து முடிஞ்ச வரையும் கத்திரிக்கோலை கீழே போடாமலும் தேவையில்லாமல் இப்போ நம்ம டைலரிங்க்கு யூஸ் பண்ணுற கத்திரிக்கோலை அதுக்காக மட்டுமே யூஸ் பண்ணாலே வந்து அதோட லைஃப் வந்து நல்லா வரும். தேவையில்லாமல் வேறு எதுவுமே அதை வச்சு நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரியும் பார்த்துக்கோங்க. அவங்களோடது ஷார்ப்னஸ் கம்மியாயிடுச்சு அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒன் தடவையாவது நீங்கள் வந்து சாணம் பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கே அவ்வளோ ஆசையாக அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து கை தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கிறேன். மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒட்டுக்கா போட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் கை மட்டும் கட் பண்ணுறதுக்கு நமக்கு மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட லா இந்த கை வந்து எப்படி நம்ம டீட்டெயிலாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அது வேறு சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க்கும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். எந்த மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் நம்ம வந்து கை வந்து ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி நம்ம போடுறப்ப கையோட லென்த் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் எனக்கு பதினொன்றரை இன்ச் இருக்குது. அப்போ அந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பாதியாக வந்து அங்கே இருக்கணும். அப்போ அஞ்சே முக்கால் அந்த சைஸில் வந்து இருக்கணும். இல்லை அதுக்கு அதிகமாக இருந்தாலும் ஓகே. இல்லை எல்போ ஸ்லீவ் கட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து மேலேருந்து சதுரமாக வந்து அதை மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து மூணு இன்ச்சுக்கு வந்து கீழே இறக்கி கூட நம்ம அப்படி கட் பண்ணலாம். அது கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இதோட அளவே வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இதே மாதிரியே வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் புதுசாக யாருக்காவது கட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்க நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கையோட சுருக்கம் எல்லாமே கையில் எங்கேயுமே சுருக்கம் வராமல் அந்த கை சுற்றளவு கரெக்டாக நமக்கு வரும். அந்த ரவுண்ட் ஷேப்பும் கரெக்டாக இருக்கும். இப்போ மூணுமே நான் ப்ளவுஸ் கட் பண்ணி இந்த பட்டிக்கெல்லாம் வந்து துணி இல்லை, அதனால வந்து துணி எக்ஸ்ட்ராவாக வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கான நூலையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை மணிக்கு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நாலு மணிக்குள்ளார ஒரு ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்கள போய் கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா வந்து நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க. அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்தாலே வந்து கிட்டத்தட்ட வந்து அதுக்கப்புறம் டீ டைமை முடிச்சுட்டு நம்ம திருப்பி ஸ்டார்ட் பண்ண உட்காரும்போது அஞ்சு மணிக்கு மேலே ஆகிடும். அதுக்காக தான் இடையில வந்து அதுக்குள்ளார அந்த ஒரு ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேனா அப்படின்னு தெரியல. மூணு இருபத்தி ஆறுக்கு எடுக்கிறேன். நான் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு மணி நேரம் அப்படின்னு தான் வந்து கணக்கு போட்டிருக்கிறேன். அப்போ மூணு ப்ளவுஸ்க்கு நமக்கு மொத்தமாக மூணு மணி நேரம் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ நான் வந்து மூன்றரைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா நாலரை, அஞ்சரை, ஆறரை, ஆறரை மணிக்குள்ளார நான் எல்லா இந்த மூணு ப்ளவுசஸுமே நான் வந்து முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஒரு எய்மில் உட்காந்தேன். ஆனால் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு ஆன டைமிங் வந்து அரை மணி நேரம் தான். அரை மணி நேரத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். நார்மல் ப்ளவுஸ் எல்லாமே வந்து இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அது ப்ளவுஸோட சைஸ் பொறுத்தும் ப்ளஸ் அதோட அந்த துணியோட குவாலிட்டியை பொறுத்தும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற டைமிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடும். இந்த சைஸ் ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ் தான். அதனால எனக்கு கொஞ்சம் ஸ்டிச்சிங்க்கு டைம் ஆச்சு. பட்டிக்கெல்லாமே வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் போடுற மாதிரி இருந்தது. ஒரு கிளாத்தில் மட்டும்தான் பட்டிக்கு டபுள் சைட் வர மாதிரி கிளாத் இருந்தது. இன்னொரு பக்கம் மீதி ரெண்டுலேயுமே வந்து கொஞ்சம் கிளாத் கம்மியாக கட் பண்ணிட்டாங்களாட்டிருக்குது. இவங்க வந்து ஒரு மீட்டர் எடுத்தால் இவங்களுக்கு பத்தாது, அதனால பீஸில் தான் வந்து ஒன்று இருபது பாயிண்ட் அந்த மாதிரி வந்து கட் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு வந்து கைக்கு இதுக்கெல்லாமே ஜாயிண்ட் போடுற மாதிரி வராது. ஆனால் உள்ளார பட்டிக்கு மட்டும் எக்ஸ்ட்ராவாக கிளாத் வராது. பட்டிக்கு நம்ம வே வேறு இது மாதிரி தான் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். பட்டிக்கு நம்ம அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த கீழே அந்த பட்டி வந்து ப்ளவுஸ் போடும்போது திரும்பிக்கிச்சு அப்படின்னா அந்த உள்ளார நம்ம வேறு ஏதாவது கிளாத் கொடுத்ததும் வந்து அப்படியே வந்து தெரியும். அதுக்காக ஒரு தடவை இந்த மாதிரி சின்னதாக ஒரு மெத்தட் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ ப்ளவுஸ் ஃபஸ்ட் ப்ளவுஸ் முடிச்சிட்டேன். நான் நாலு ஒன்று ஆகுது. இந்த ப்ளவுஸ் முடிச்சதுக்கப்புறமே குழந்தைங்கள ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு டீ க டீ டைமை முடிச்சுட்டு அதுக்கடுத்து தான் வந்து செகண்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். அஞ்சு மணிக்கு எடுக்கிறேன் இந்த ப்ளவுஸஸ் நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு இப்போ சாதா ப்ளவுஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து நூறுரூபா அந்த மாதிரி வந்து வாங்குறாங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு நெக்கு வந்து கொஞ்சம் லூஸ் வருது அப்படின்னு சொன்னாங்க. அதை எப்படி நான் கரெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நான் வந்து இதோட அளவை எடுத்துட்டு இந்த மேல் ஷேப்ல இருந்து ஒரு கால் இன்ச் வந்து இப்படி கிராஸாக வர மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அப்படி பண்ணும்போது நமக்கு அதை தான் நான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த இதில் காட்டினேன். அப்படி பண்ணும்போது நமக்கு அந்த கழுத்து வந்து கரெக்டாக வந்து அந்த லூஸ் எதுவுமே வராமல் இருக்கும். இது கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து லூஸ் கொடுத்துட்டு தான் இருக்கும். கஸ்டமர் வந்து இந்த மாதிரி லூஸாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டைட் பண்ணியே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அப்போ தான் வந்து அவங்க போடும்போது கரெக்டாக வந்து அந்த ஃபிட்டிங்க்கு வரும். நீங்கள் தைக்கும் போதே கரெக்டான அளவுலையோ அதை விட எக்ஸ்ட்ராவோ தைச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க போடும்போது இன்னுமே வந்து கொஞ்சம் லூஸாக தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த நெக் ஷேப்பே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைட்டாக வந்து அந்த மேலே கழுத்தில் கிராஸ் ஒரு கால் இன்ச் அளவுக்கு கிராஸ் ஆகும். கீழே வரும்போது லைட்டாக வந்து நமக்கு அது நார்மலாக எப்பயும் வைக்கிற அளவுக்கும் வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கழுத்து லூஸ் வர்றதை கொஞ்சம் தடுக்க முடியும். அதுக்காக தான் இந்த டிப்ஸும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இதில் நிறையாவே டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் வந்து மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நமக்கு எவ்வளோ வேலை இருந்தாலுமே சரி, நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை எடுக்கிறோம் அப்படின்னா அதை வந்து சரி இன்னைக்கு வந்து வேலை இல்லை, நம்ம வந்து லேட்டாக தைக்கலாம், கொஞ்சம் அந்த மாதிரி வந்து பொறுமையாக தைக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு ப்ளவுஸை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டைமிங் வச்சுக்கோங்க. அந்த டைமிங்குள்ளார நீங்கள் வந்து அந்த ப்ளவுஸை தைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட ஃப்ரீயாக கூட உட்காந்துருங்க. ஆனால் மிஷினில் உட்காந்துருக்கும் போது அந்த சோம்பேறித்தனமாக தைக்கிற பழக்கத்தை வந்து நீங்கள் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் லேட்டாக தைக்கலாம், பொறுமையாக தைக்கலாம், டிவி பார்த்துட்டு தைக்கலாம், சீரியல் பார்த்துட்டு தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து மைண்ட் செட்டுக்கு போகாதீங்க. இப்போ செகண்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். அஞ்சு மணிக்கு எடுத்து நான் அஞ்சு முப்பத்தி மூணுக்கு இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வந்து தேர்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த ரெண்டு ப்ளவுஸுமே வந்து கொஞ்சம் வந்து ஸ்டிஃப்னஸ் கம்மி தான். இந்த ப்ளவுஸ் தான் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருந்தது. இது கீழே வந்து பட்டிக்கு கொடுக்கறதுக்காக நான் இந்த மாதிரி வந்து ஒரு சிங்கிள் கிளாத் எடுத்திருக்கிறேன். அந்த சிங்கிள் கிளாத்லேயுமே எனக்கு இந்த மேலே இடத்துல கொஞ்சமாக வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அந்த பீஸை வந்து இந்த மாதிரி கீழே பட்டிக்கிட்ட வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். ஸ்டிச் பண்ணி மேலே ஊசியோட வந்து தையல் போட்டுக்கிறேன் அந்த எக்ஸ்ட்ராவாக நம்ம வச்சு தைச்ச கிளாத்தில். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப கஸ்டமருக்கு அந்த உள் பக்கமாக வந்து நமக்கு அந்த எக்ஸ்ட்ராவாக வேறு கிளாத் எதுவுமே இருக்கிறது தெரியாது. இது இந்த அளவுக்கு நமக்கு வந்து கிளாத் வந்து கிடைக்கல அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி மெத்தட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம எக்ஸ்ட்ராவாக இருந்தது அப்படின்னா கிளாத் வச்சு அப்படியே கூட வந்து நம்ம கண்டினியூவாக தைக்கலாம். கிளாத் இல்லைங்கிறனால தான் நான் இந்த மாதிரி ஜாயிண்ட் கொடுத்து பீஸ் வந்து இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் பாருங்கள், நம்ம ஒரு மடி மடித்து ரெண்டு ஃபோல்டிங் பண்ணி இந்த மாதிரி மடித்து வச்சு ஒரு ஒன் ஒரு இன்ச்சுக்குள்ளார வர மாதிரி நான் இந்த மாதிரி வந்து மடித்து ஃபோல்டிங் பண்ணியிருக்கிறேன். இப்போ நமக்கு ப்ளவுஸ் போடும்போது கீ அந்த அடிப்பக்கம் திரும்பினாலுமே வந்து உள்ளே இருக்கிற கிளாத் வந்து நமக்கு வேறு கிளாத் மாதிரி தெரியாது. ஏன்னா நிறைய கஸ்டமர் இந்த கம்ப்ளைண்ட் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் துணி பத்தலை அப்படின்னு வந்து வேறு பீஸ் கொடுத்து போட்டேன் அப்படின்னா அது ஜாக்கெட் இப்படி திரும்பிச்சு அப்படின்னா அந்த துணி நல்லாவே இல்லை, அது ஒரு மாதிரி தெரியுது, அதனால் பாருங்க அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு இதுலேயே பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக தான் இப்போ ஃபைனலாக மூணு ப்ளவுஸுமே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். டைம் பார்த்திங்கன்னா ஆறு ஐம்பது ஆகுது. இடையில கொஞ்சம் கரண்ட்டு வேறு போயிடுச்சு. அதனால தான் நான் வந்து இல்லைன்னா ஆறரை மணிக்கே வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிருப்பேன். எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நேரம் காலம் நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அப்போ தான் நம்மளால் அந்த வேலையில் முன்னேற முடியும். வேலையை நம்ம வந்து பிடிச்சி செய்யணும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.